செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஜதியோடு சதிராடு, அத்தியாயம் 16. நிருபனின் அதட்டலில் மிரண்டாலும் பின் சுதாரித்துக் கொண்டார் அனிதா. இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவ நான் இல்ல. உன்ன நான் டான்னு சொன்னா நீ குறைஞ்சு போயிடுவியோ? என் மகளை வளைச்சு போட்டு அவ காசுல வாழ நினைக்கிற உனக்கெல்லாம் எதுக்குடா மரியாதை என்று கேட்டவரை உக்கிரமாய் பார்த்தவன், என்ன ஓ மக காசுல நான் வாழ நினைக்கிறேனா? இதெல்லாம் உனக்கே ஓவரா தெரியல என்று இகழ்வாக சிரித்தபடி கேட்டான். உனக்கா என்று அவர் எகிற, மகளை வேஷம் கட்ட விட்டு அந்த காசுல உட்கார்ந்து திங்கிற உனக்கு இவ்வளவு மரியாதை போதும் என்றான் இடக்காக. அவ ஏன் மகள்டா, அவ சம்பாதிக்கிற காசுல உக்காந்து திங்க எனக்கு முழு உரிமை இருக்கு. உன் கூட சுத்திட்டு இருந்த வரைக்கும் ஒண்ணுக்கும் ஆகாம இருந்தவள இப்ப பெரிய ஹீரோயினியா வளர்த்து விட்டதே நான் தான். எனக்கு இல்லாத உரிமை வேற எவனுக்கும் கிடையாது என்றவரை இளக்காரமாக பார்த்தான். இதோ பாரு, அவளை இவ்வளவு தூரத்துக்கு பெரிய ஹீரோயினியா ஆக்கி விட்டது எவனோ வந்து கொத்திட்டு போறதுக்கு இல்ல. அவ இன்னும் நிறைய நடிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், பேரும் புகழும் வாங்கணும்னு எனக்கு பெரிய ஆசையே இருக்கு. அதையெல்லாம் தவிடு பொடியா ஆக்கணும்னு நினைக்காத. உன்னை பாக்குற வரைக்கும் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு மட்டும் இருந்தவ இப்ப திரும்ப உன்னை பார்த்ததும் என்னையவே எதிர்த்து பேசுறா. அவ என்ன பேசுறது உனக்கு நல்லதுல சொல்லிட்டேன். போதும், இதோட விட்டுடு. அவளை திரும்ப வளைச்சு பிடிக்க நினைச்சா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் என்று விரல் நீட்டி எச்சரித்தார். அம்மாடி, என்ன மிரட்டுறியே, எனக்கு பயமா இருக்கே என்று வாயை பிளந்து கையால் வாயையும் மூடிக்கொண்டு பயந்தவன் போல் நடித்தான் நிருபன். இந்த விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் சும்மா ஒன்னும் உன்னை மிரட்டி பார்க்கல, நிஜமாவே செஞ்சிருவேன். ஒழுங்கு மரியாதையா என் மக வழியில இருந்து விலகி போயிடு. இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங் என்றார் அனிதா. சரிதான், நீ இப்படி மிரட்டும் போது எனக்கும் கொஞ்சம் பயமாதான் இருக்கு. நான் வேற எங்க அப்பா அம்மாவுக்கு ஒரே புள்ள. நீ என்ன ஏதாவது செஞ்சுட்டனா அப்பா அம்மா பாவம் என்று வராத கண்ணீரை துடைத்து கொண்டான். அவன் தன்னை கேலி செய்வதாக உணர்ந்தவர் ஆத்திரத்துடன் முறைத்தார். நாற்காலியில் நன்றாக நிமிர்ந்து அமர்ந்து கால் மேல் கால் போட்டு கொண்ட நிருபன், போன நிமிஷம் வரைக்கும் உன் மகள் மேல எனக்கு இருந்த ஆத்திரத்துக்கு அவ முகத்திலேயே இனி முழிக்கவே கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எப்ப நீ என்ன மிரட்டுற அளவுக்கு வந்தியோ, இனியும் நான் சும்மா இருந்தா அது எனக்கு தான் அவமானம். என்ன சொன்ன என்ன சொன்ன? உன் மக வாழ்க்கையில நான் குறுக்கிடாம போயிடணுமா?
இனிதான் உன் மகள் வாழ்க்கையில நான் குறுக்கிடவே போறேன். அதுக்கு நான் ரொம்ப மெனக்கெட வேண்டியதெல்லாம் இல்ல. சும்மாவே உன் மகள் எப்படா நான் அவகிட்ட பேசுவேன்னு காத்துக்கிட்டு இருக்கா. நான் ஒரு வார்த்தை அவகிட்ட ஆசையா பேசிட்டா போதும், என் பின்னாலேயே வந்துருவா என்று அவன் தோளை குலுக்கியபடி சொல்ல, ஏய் என்று குரலை உயர்த்தாமல் கத்தினார். அனிதா மேடம், நீங்க தப்பு பண்ணிட்டீங்க. என்னை கண்டுக்காம விட்டிருந்தா கூட நான் உண்டு என் வேலை உண்டுன்னு உன் மகளே வேண்டாம்னு நான் போய்கிட்டே இருந்திருப்பேன். எப்போ என்னை தேடி வந்து மிரட்டினீங்களோ அப்பவே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டீங்க. சூனியம் பிடிச்சா என்னாகும்? விடவே செய்யாது. என்னை விட்டுடுன்னு அலறி அடிச்சுக்கிட்டு ஓட விடும். இனி நீங்களும் ஓட தயாரா இருங்க என்று நக்கலாக சிரித்தபடி அங்கிருந்து எழுந்து செல்ல முயன்றவன் மீண்டும் திரும்பி வந்தான். அட அரியா புள்ள தெரியாம பேசிட்ட மாதிரி ஒன்னு பேசிட்டேன், அதை நீங்களும் திருத்தல பாருங்க. உங்களை ஓட விடுறேன்னு சொன்னேன்ல, அது தப்பு. என்ன இருந்தாலும் நீங்க என் மாமியார் இல்லையா? உங்களை ஓட விட்டா சொந்த மாமியாரையே ஓட விட்ட மருமகன்னு என் பேரை பத்திரிக்கையில நார் அடிச்சிடுவாங்க. என் பேர் எனக்கு ரொம்ப முக்கியம் பாருங்க. மருமகனா உங்க வீட்டுக்கே வந்து உங்க முன்னாடி கெத்தா கால் மேல கால் போட்டுக்கிட்டு அதிகாரம் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன வேணும் மாப்பிள்ளைன்னு நீங்க எனக்கு சேவகம் செய்யறத நான் பார்க்கணும். மாமியார ஓடுற விடுறதுல என்ன கெத்து இருக்கு? மாமியார் கிட்ட மருமகனா அதிகாரம் காட்டுறதுதான் கெத்தே. கூடிய விரைவில் இந்த மருமகனை உபசரிக்க தயாராகுங்க மாமியாரே என்று மலர்ந்த சிரிப்புடன் சொல்லிவிட்டு நிருபன் அங்கிருந்து செல்ல அவனை வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார் அனிதா. மதனா தயாராகி வந்ததும் அடுத்த கட்ட படப்பிடிப்பு ஆரம்பமானது. அதுவரை முகத்தில் எந்த உணர்வையும் காட்டாமல் மதனாவிடம் ஆட வேண்டிய முறைகளை மட்டும் பேசிக் கொண்டிருந்தவனின் முகத்தில் இப்போது சிறு புன்னகை தவழ்ந்தது. மதனாவின் தோளை இயல்பாக தொட்டு பேச ஆரம்பித்திருந்தான். ஓர பார்வையாக அனிதாவையும் பார்த்து கொண்டான். அனிதாவின் கண் முழுவதும் அவன் மீதே இருந்தது. அவரின் பார்வை தன் மீது இருக்கிறது என்று உறுதியாகவும், அப்புறம் மதனா, உன் ட்ரெஸ் கொஞ்சம் லூசா இருக்கிற மாதிரி இருக்கே என்று அவள் பக்கமாக குனிந்து சொன்னவன் பார்வை அவளின் இடையை நோக்கி பயணித்தது. உடலோடு ஒட்டி பிடித்திருந்த அந்த உடையில் இடுப்பில் ஒரு பக்கம் மட்டும் லேசாக லூசாக இருந்தது. அதை அவன் சுட்டி காட்டவும், சரி பண்ணிட்டு வர மாஸ்டர் என்றாள் மதனா. அதான் மாஸ்டர் வரலையே, விட்டுடு என்று அவன் இலகுவாக தோளை குலுக்க சட்டென்று கண்களை விரித்து பார்த்தாள் மதனா. அவன்தான் மாஸ்டர் என்று அழைக்கச் சொல்லி கட்டாயப்படுத்தினான். இப்பொழுது அவனே வேண்டாம் என்கின்றான். தன் மீது இருந்த கோபம் அவனுக்கு போய்விட்டதா எப்படி என்ற கேள்வி தோன்ற அவனையே பார்த்தாள். கூர்மையான அவனின் கண்கள் பளபளத்து கொண்டு இருந்தது ஏன் என்று அவளுக்கு புரியவில்லை. அப்பொழுது தன் கனத்த சரீரத்தை முடிந்தவரை வேகமாக நகர்த்தியபடி அங்கே வந்த அனிதாவை நக்கலுடன் பார்த்த நிருபன், நேரம் ஆகுது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, அப்படியே அதையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வா என்றவன் கண்கள் அவளின் தோள்பட்டையின் மீது பதிந்தது. இதெல்லாம் முன்னாடியே சரி பண்ணிட்டு வரது இல்லையா? கொண்டவன்லாம் பார்த்து சொல்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருக்க என்று நிருபனை முறைத்தபடி மகளிடம் கடுப்புடன் கேட்டார் அனிதா. கண்டவனா? பார்க்க வேண்டியவன் தான் பார்த்தான்னு உன்னோட அம்மா கிட்ட சொல்லு என்று மதனாவிடம் சொல்லிவிட்டு அனிதாவை கேலியாக பார்த்தபடி அங்கிருந்து நகர்ந்தான் நிருபன். நிருபன் சொல்லி சென்ற வார்த்தைகளின் தாக்கத்தில் அப்படியே உறைந்து நின்றாள் மதனா. சற்று முன் வரை ஆக்டர் மேடம் என்று சொல்லி அவளை விலக்கி வைத்தவன் இப்பொழுது உரிமையாக உரிமையில் பேசுவதும் பார்க்க வேண்டியவன் என்றதும் அவளை திகைக்க வைத்திருந்தது. அதற்குள் எப்படி இந்த மாற்றம் புரியாமல் குழம்பி நின்றாள் மதனா. ஹேய், என்னடி அவனையே பார்த்துக்கிட்டு நிக்கிற? போ, போய் ட்ரெஸ்ஸ சரி பண்ணிட்டு வா என்று அனிதா குரலை உயர்த்தாமல் மகளை கடிந்து கொண்டார். நிருபனிடமிருந்து பார்வையை திருப்பிய மதனா தன் அன்னையை பார்த்தாள். நிருபனை முறைத்து கொண்டிருந்த அன்னையின் பார்வையையும் அங்கிருந்து அன்னையை கேலியாக பார்த்த நிருபனின் பார்வையையும் கண்ட மதனாவிற்கு ஏதோ புரிவது போல் இருந்தது. அவள் அதை பற்றி மேலும் சிந்திக்கும் முன், மேடம் நீங்க ரெடியா? ஷூட் ஆரம்பிச்சிடலாமா என்று படத்தின் இயக்குனர் மதனாவிடம் கேட்டபடி அங்கே வந்தார். அதில் அவளின் கவனம் களைய, சின்ன கரெக்ஷன் இருக்கு சார், இதோ வந்துடுறேன் என்று உடையை சரி செய்ய சென்றாள். அவள் தயாராகி வந்த பின் படப்பிடிப்பு உடனே ஆரம்பிக்கப்பட்டதால் மதனாவால் அப்பொழுது வேறு எதுவும் சிந்திக்க முடியாமல் போனது. ஆனால் அன்றைய படப்பிடிப்பு முழுவதும் எப்பொழுதும் வீட்டிற்கும் கிளம்பும் வரை ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி இருக்கும் அன்னை எழுந்து எழுந்து வந்து அவள் அருகில் நின்று கொள்வதும் அவரை சீண்டுவது போல் அவளிடம் ஏதாவது நிருபன் பேசிவிட்டு செல்வதும் நடந்து கொண்டே இருந்தது. அதிலேயே நிருபனின் மாற்றம் ஏன் என்று அவளுக்கு புரிந்து போக அதற்காக அவளால் சந்தோஷப்பட முடியவில்லை. அவள் மீதிருந்த கோபம் குறைந்ததால் அவன் தன்னிடம் நன்றாக பேசவில்லை, தன் அன்னையை சீண்டவே தன்னிடம் இலகுவாக பழகுகிறான் என்ற எண்ணம் அவளை வாள் கொண்டு அறுத்தது. நிருபனிடம் அவள் எதிர்பார்ப்பது உண்மையான நேசத்தை தானே தவிர போலியான அன்பை இல்லை. அது ஏன் இவனுக்கு புரியவில்லை என்ற வலியை கண்ணில் தாங்கி நிருபனை பார்த்தாள் மதனா. அவளின் வலி புரிய வேண்டியவனுக்கு தான் புரியவே இல்லை. அன்று மாலை 7 மணி அளவில் படப்பிடிப்பு நிறைவுற்ற வேளையில் அன்னையின் அருகில் அமர்ந்திருந்த மதனாவிடம் வந்தான் நிருபன். நாளைக்கு ஷூட்டிங்ல சில ஸ்டெப்ஸ மாத்தலாம்னு இருக்கேன் மதனா. இதுக்கு முன்னாடி ரிஹர்சல் பார்த்த ஸ்டெப்ஸ் சரியா இருக்காதுன்னு தோணுது. அதனால இன்னைக்கு ஒரு முறை ரிஹர்சல் பார்க்கறது நல்லது. நைட் டின்னரை முடிச்சுட்டு என்னோட ஸ்டூடியோவுக்கு வந்துரு என்றான் நிருபன். அதெல்லாம் அவ வரமாட்டா. இன்னைக்கு ஷூட்டிங்லேயே ரொம்ப டயர்ட் ஆகிட்டா. அவ ரெஸ்ட் எடுக்கணும். உன்னோட ரிஹர்சலை எல்லாம் நாளைக்கு ஷூட்டிங்ல வச்சுக்கோ என்று வேகமாக மறுப்பு தெரிவித்தார் அனிதா.
அவன் அவரையே பார்க்கவில்லை. அவனின் பார்வை முழுவதும் மதனாவின் மீது மட்டுமே இருந்தது. மதனாவிற்கோ அவனிடம் பேச வேண்டியது இருந்தது. அவளை வைத்து அன்னைக்கும் அவனுக்கும் நடக்கும் கண்ணாமூச்சி ஆட்டத்தை அவள் ரசிக்கவில்லை. அதற்கு முடிவு கட்டிவிட வேண்டும் என்று நினைத்தவள், வரே மாஸ்டர் என்று திணறாமல் சொன்னாள். அவன் மாஸ்டர் என்று அழைக்க வேண்டாம் என்று சொன்ன பிறகுதான் அவள் திருத்தமாக அழைத்து கொண்டு இருந்தாள். அதை உணர்ந்தாலும் நிருபன் லட்சியம் செய்யவில்லை. ஓ மகளையே உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, இதுல என்ன மிரட்ட வந்துட்ட என்பது போல் அனிதாவை பார்த்துவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் நிருபன். அவனின் பார்வையில் அவருக்கு அவமானமாக இருந்தது. அனிதா மகளை முறைத்தபடி ஏதோ சொல்ல முயல, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேமா, நாம வீட்டுக்கு கிளம்பலாம் என்று அன்னைக்கு பேச சந்தர்ப்பம் கொடுக்காமல் அங்கிருந்து எழுந்து சென்று விட்டாள் மதனா. சில நொடிகள் அங்கேயே ஏதோ யோசனையாக அமர்ந்திருந்த அனிதா தன் கைபேசியுடன் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதிக்கு சென்ற போது சற்று தூரத்தில் நிருபன் காரில் ஏறி போவதை கண்டார். அவனின் கார் கண்ணிலிருந்து மறையும் வரை பார்த்து கொண்டு இருந்தவர் கைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்து பேசினார் அனிதா. இரவு 9:30 மணி அளவில் மதனா நிருபனின் டான்ஸ் ஸ்டூடியோவிற்கு வந்தபோது அன்று போல் நிருபன் மட்டும் ஸ்டூடியோவில் இருந்தான். தனது அறைக்குள் இருந்த நிருபன் அவளின் வருகையை கேமராவின் வழியாக பார்த்துவிட்டு வெளியே வந்தான். ஆரம்பிக்கலாமா என்று கேட்டவனை கைகளை கட்டி கொண்டு பார்த்தாள் மதனா. அவள் பார்வையை கவனிக்காமல் அவன் பாடலை ஒலிக்க விட, நிஜமாவே என்ன ரிஹர்சலுக்கு தான் வர சொன்னீங்களா மாஸ்டர் என்று அந்த மாஸ்டரில் அழுத்தம் கொடுத்து கேட்டாள். அவள் பக்கம் திரும்பி கேள்வியாக பார்த்தவன், பின்ன வேற எதுக்கு வர சொல்ல போறேன் என்று தீர்க்கமாக கேட்டான். நீங்க இன்னைக்கு நடந்துகிட்டது எல்லாம் வச்சு பார்த்தா நம்ப முடியலையே மாஸ்டர் என்றாள். இதுல நம்ப முடியாம போறதுக்கு என்ன இருக்கு? எனக்கு மட்டும் தூக்கத்தை விட்டுட்டு இங்க உட்கார்ந்துருக்கணும்னு ஆசையா என்று கேட்டான். யோசனையுடன் அவனை பார்த்தவள், ஆனா என் அம்மாவை சீண்டவே என்ன வர சொன்னீங்களோன்னு தோணுது என்றாள். உங்க அம்மா என்ன வயசு பொண்ணா, அவங்கள நான் சீண்ட என்று நக்கலாக கேட்டவனை முறைத்தாள். பேச்ச மாத்திரதான் நினப்பா? இன்னைக்கு அம்மாவுக்கும் உங்களுக்கும் இடையில என்னவோ நடந்திருக்கு. இல்லனா நீங்க இப்படி நடந்துக்கிற ஆளே இல்ல. என்னோட அம்மா உங்ககிட்ட அப்படி என்ன சொன்னாங்க என்று கேட்டாள். இது உங்க அம்மா கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி ஆக்டர் மேடம் என்றான் அலட்சியமாக. கேட்கலாம் தான், ஆனா எனக்கு தெரிய வேண்டியது உங்க நடவடிக்கைக்கான மாற்றம்தான். 2 நாள் முன்னாடி நீங்க பேசினதுக்கும் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசினதுக்கும் இடையில 6 இல்ல 60 வித்தியாசம் சொல்லலாம். ஏன் இந்த மாற்றம் மாஸ்டர் என்று கேட்டாள். நீங்க கேள்வி கேட்கவோ அதுக்கு நான் பதில் சொல்லவோ நான் உங்களை இங்க வர சொல்லல ஆக்டர் மேடம், வேலைய பார்க்கலாம் வாங்க என்றவன் அதற்கு மேல் பேசாமல் பாடலை ஒலிக்க விட்டவன் தான் மாற்றம் செய்திருந்த நடனத்தை ஆட ஆரம்பித்தான். அவன் பேசாமல் தவிர்த்தது ஏமாற்றமாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு நடனத்தில் அவன் செய்திருந்த மாற்றம் என்ன என்று கவனிக்க ஆரம்பித்தாள்.
அவன் சொன்னது போல் நடனத்தில் சில மாற்றங்கள் செய்திருந்தான். அது முன்பை விட சற்று கடின அசைவுகளாகவும் அதே நேரத்தில் அந்த பாடலுக்கு மிக பொருத்தமாக இருப்பது போலும் தோன்றியது. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா ஒரு 2 முறை பிராக்டிஸ் பண்ணிட்டா பண்ணிடலாம் என்ற நிருபன் மீண்டும் அந்த நடனத்தை ஆடி காட்டிவிட்டு அவளை ஆடச் சொன்னான். முதல் முறை ஆடி பார்த்தபோது சற்று கஷ்டமாக இருந்தாலும் அடுத்த முறை சரியாக ஆடி காட்டினாள் மதனா. குட் என்ற நிருபன் அடுத்து வந்த 1 மணி நேரம் அவளை ஒத்திகை பார்க்க வைத்தான். சின்ன சின்ன தவறுகளை திருத்த அவளை தொட்டு திருத்தி வைத்தான். ஆனால் அன்று போலில்லாமல் அவனின் தொடுகை இயல்பாக இருந்தது. கடைசி ஒரு முறை ஒத்திகை பார்க்கச் சொன்னவன் அவளோடு கூடவே ஆடிக்கொண்டே வந்தான். பாடல் முடியும் தருவாயில் துப்பட்டாவை 2 கைகளாலும் தலைக்கு மேல் உயர்த்தி பிடித்தபடி ஓடி வந்து கால்களை தரையில் பாவாமல் துள்ளி குதிக்க வேண்டும். மதனா துள்ளி குதிக்க அடுத்த சில வினாடிகள் வரை தரைக்கு வராமல் அந்தரத்திலேயே நின்றாள். மிதப்பது போலான உணர்வில் அதிர்ந்து விழிகளை தாழ்த்தி பார்க்க நிருபனின் கைகளில் தவழ்ந்து கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்தாள். எப்போது தூக்கினான், ஏன் தூக்கினான் என்று யோசிக்க கூட விடாமல் அவளை அப்படியே தூக்கிச் சென்று சுவரோடு சாய்த்து இறுக்கியவன் அவள் என்ன என்று உணரும் முன்பே அவளின் இதழ்களை சிறை செய்திருந்தான். மூர்க்கமான சிறையெடுப்பு. இதழ்கள் எரிய சுதாரித்து கொண்ட மதனா அவனின் தோளை பிடித்து தள்ளிவிட்டாள். ஒரு நொடி விலகியவன் அவள் மூச்செடுத்து பேச வரும் முன் மீண்டும் சிறையெடுப்பு செய்தான். மூச்சு முட்டி போனது இருவருக்கும். ஆனாலும் அவளை விலக அனுமதிக்கவே இல்லை அவன்.